நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், அன்பெனும் ஆயுதம் நீயே அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு வாடா.
நானா பண்ண மாட்டேன்.
டீ அடுப்புல வச்சிருக்கேன். எனக்கு அன்பு அம்மா அம்மா.
அவங்க கூட சேருவீங்களா, ஒரே ஒரு டைம் சான்ஸ் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எத்தனை டைம் சான்ஸ் கொடுத்துருக்கேன்றதை நீங்கள் அவங்கள்ட்டயே போய் கேட்டுக்கோங்க. இன்னொரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின் என்னன்னா, இப்போ தனுஷான்னு சொல்லிட்டு உங்க கூட ஒருத்தவங்க நடிக்கிறாங்களே, அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்? ஆனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது நீங்கள்லாம் பேசுகிறத பார்த்தா. என்ன அவங்க வந்து எந்த பசங்களோடய வீடியோ பண்ணல, நீங்கள் தான் நிறைய பொண்ணுங்களோட வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் வெறும் வீடியோ மட்டும்தான் பண்ணுறேன். நான் திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாதங்க நிறைய விஷயம் இருக்குது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்திருக்க கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணிங்கனாலே நீங்கள் ஒரு சில உண்மைகள் தெரிஞ்சுக்க முடியும். தாலியை தொங்க போட்டுட்டு இருக்காங்க உங்களை நினச்சி தான் ஏமாத்தின அவங்களே சந்தோஷமா இருக்காங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. எங்கள் சிரிப்பு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு வந்த கொஸ்டின்ஸில் நிறைய கொஸ்டின் எது நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்களோ அதுக்கெலாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதை தாண்டி நம்மளோட வெப்சீரிஸ் அப்டேட்லாம் சீக்கிரமாக வரும். எப்போவுமே இப்படி உட்காந்து பேசியே வியூஸ் வாங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னும் சீக்கிரமாக நம்மளுக்கு வெப்சீரிஸ் பற்றின அப்டேட்ஸ்லாம் வரும். வெப்சீரிஸ் ஆல்மோஸ்ட் எபிசோட் ஷூட்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு மூணு எபிசோட் வந்து நம்ம ஷூட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் எபிசோட் ரெடியாகவே இருக்குது. ஸோ இன்னும் ஒரு ஒன் வீக்கில் அதுக்கான அப்டேட்லாம் வரும். அந்த வெப்சீரிஸ் ஃபுல்லாகவே நம்மளோட RasigargalinRasigan யூடியூப் சேனலில் தான் வரும். ஸோ இது இந்த ஃப்ளோலேயே போயிடலாம். மோஸ்ட்டாக வந்த கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாயிண்ட் பண்ண வேண்டியது நிறைய வந்த கொஸ்டின்ஸ் வேறு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், அன்பெனும் ஆயுதம் நீயே அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாடா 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 வாடா,
நானா பண்ண மாட்டேன்.
இந்த ராஸ்கோல தான் கேட்கணும் அதை. அன்பெனும் ஆயுதம் நீயே அப்டேட் கேட்டிங்கன்னா, அன்பெனும் ஆயுதம் நீயே நம்ம அஞ்சு எபிசோட் முடிச்சிருக்கிறோம். மீதி அஞ்சு எபிசோடு இருக்குது.
ஆட்டாது போல.
ஓகேவா? உட்காருங்க, வாங்க உட்காருங்க, இதை சொல்லிட்டு போங்க. உட்காரியா? ஆடியன்ஸ் கேட்குறாங்க, உட்காரியா?
அப்டேட் கொடுங்க.
ஓவர் ஸ்பீடு உடம்புக்கே ஆகாது.
ஆ
உட்காருங்க.
உட்காரு உட்காரு, ஓய் சென்டரா வச்சுக்கோ சுதனே.
ஆல்ரெடி கூல்.
ம் எல்லாரும் அன்பெனும் ஆயுதம் நீ என்ன ஆச்சுன்னு பூரா பேர் கேள்வியும் அன்பெனும் ஆயுதம் நீ என்ன ஆச்சு தான். நான் அதெல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து சுந் சுந்தர் நீங்கள் சொல்லுங்க, இப்போ அன்பெனும் ஆயுதம் நீ இருக்கா இல்லையா?
சரியா போச்சு. டீ அடுப்புல வச்சிருக்கேன். எனக்கு அன்பு அம்மா அம்மா.
நான் சொல்கிறேங்க, அவரு அவருக்கு வந்து ஒரு பட ப்ராஜெக்ட் வந்துருச்சு, அதனால நம்ம எல்லாரையும் டீலில் விட்டுட்டு அவர் படம் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காரு. அதனால அன்பன் மயமே ட்ராப் ஆயிடுச்சு. இதுதான் ரீசன்.
என் பாருங்க என்ன பேசுறாங்க.
அப்போ சொல்லு, உண்மையை நீயே சொல்லு.
ரெண்டு மூணு வெப் சீரிஸ் உங்களுக்கு எல்லாம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ஷூட் பண்ணி வச்சிருக்கான். அதுக்கு டேட் கொடுத்துட்டு எனக்கு டேட் கொடுக்கல.
யாராவது இதை நம்புவாங்களா சொல்லுங்க.
காசு இல்லைங்க. இது ஏதோ போன்ல எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறாங்க.
கேள்வி கேள்வி வேணும். சப்ஸ்கிரைபர் யாராவது ப்ரொடியூஸ் பண்ணால் பண்ணலாம்.
சப்ஸ்கிரைபர் இல்லையா? நமக்கு சப்ஸ்கிரைபர் பாவப்பட்ட குழந்தைகளா இருக்குங்க.
ஏதாவது ஏதாவது வெளிநாட்டில் வேலை
அது அவ்வளவுதான். வேற ஏதாவது கேளுங்க. அன்பனும் இல்லைங்க. ஏங்க ஏழு மாசம் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு சீரீஸ் வருது. இது அடுத்த மாசம் வருது இல்லைண்ணே?
பன்னெண்டாம் தேதிக்குள்ள சொல்லுவாங்க.
பன்னெண்டாம் தேதிக்குள்ள, டிசம்பர் பன்னெண்டுக்குள்ள அப்டேட் வந்துடும் அடுத்த சீரீஸ். மணி நடிச்சிருக்காரு. நான் அஞ்சாவது எபிசோடுல வில்லனா கேமியோ பண்றேன்.
ஆ
ஆமா,
சரி, அதான் விஷயம் என்னன்னா, அன்பன் மயமினியே முடியெல்லாம் இல்லை, நான் சொல்லிட்டேன், உங்களை வச்சு தான் சொல்கிறேன்.
அன்பன் ஆயுதம் எடுக்கலாங்க. காசு இல்லைங்க.
எடுக்கலாங்க.
காசு தரீங்களா? இது போறேன்.
இதில் ஜி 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 அப்படின்னு ஆ இப்போ வந்து அந்த கொக்கி நாக்கில் கொக்கி போட்டு இழுப்பாங்க ரகுவரனுக்கு முதல்வன் படத்தில் அது.
நாங்க எடுக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? ம், அது
ஆ அடுத்தது
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
இது கெட்ட வார்த்தை, அவங்களே ஃபில் பண்ணிக்கோங்க. ஆ
அன்பனும் ஆயுதம் ஆறாவது எபிசோடு வரப்போகுது அடுத்த மாசம் எண்ட்ல.
அப்டேட் கொடுத்துட்டார், டேரக்டரே அப்டேட் கொடுத்துட்டாரு. இதுக்கு அன்பன் மாமினி அப்டேட்டை வந்து ப்ராப்பராக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ஹோல்டில் இருக்குது. கொஞ்ச நாளில் மறுபடியும் அதை எடுத்தே ஆகணுன்ற ஒரு முடிவில் தான் இருக்கும். ஆனால் ஃபினான்ஷியலாக நாங்கள் ரொம்ப ஸ்டக் ஆகிருக்கிறதுனால எடுக்க முடியல. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஒரு தெய்வம் மாதிரி ஒருத்தர் கிடச்சிருக்கிறாரு. அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கோம். அது இன்னும் முழுசாக அதிகாரப்பூர்வமாக சொல்கிற அளவுக்கு இன்னும் வரல. அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சுந்தர் கொடுப்பாரு சீக்கிரமாக. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. அப்படி ஒரு வேளை அந்த அப்டேட் வர்ற பட்சத்தில் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம டீம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கதவு திறந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அன்பன் மயம்னிய மாதிரி நிறைய வெப்சீரிஸ் வரும், அன்பன் மயம்னியமும் அது கூடவே வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம கான்ட்ரவர்சிக்குள்ளே போயிடலாம். அடுத்தது நிறைய பேர் கேட்ட கேள்வி, நான் அந்த கேள்வி அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா அப்புறம் அவங்க பேரை சொல்லி தான் உனக்கு வியூஸ் வருது, அவங்க பேரை சொல்லி தான் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. எதுக்கு அவங்க கூட சேருவீங்களா அண்ட் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அவங்க கூட சேருவீங்களா, மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுங்க என்னன்னு இன்னும் நிறைய கேள்வி பார்த்தேன். நான் அவங்களுக்குலாம் நிறைய டைம் ஆன்சர் பண்ணிட்டேன். இந்த கேள்வி நிறைய வந்ததுனால நான் மறுபடியும் ஆன்சர் பண்ணுறேன். நம்ம வெல்விஷர்ஸும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம வெல்விஷர்ஸ் எப்படி கேட்டிருந்தீங்கன்னா, அப்படி ஒரு வேளை உங்களுக்கு அந்த தாட் இல்லைன்னா நீங்கள் வேறு லைஃபையாவது பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் இது. நான் ஃபஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் என்ன சொன்னீங்கன்னா, இன்னும் ஒரு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாரும் இன்னும் இன்னொரு கேள்வி என்னென்னா, தப்பு பண்ணாதவங்க நீங்கள் யாருமே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து இப்போ நீங்கள் நீ மணியாக நினைக்காதீங்க, நான் இன்னொரு பர்சன் வச்சுக்கோங்க. நான் இதே மாதிரி எனக்கு கோவமாக தான் வருது நிஜமாக இந்த கேள்வி கேட்கும்போது. தப்பு பண்ணாதவங்க யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சிலாம் அவங்களே மாதிரி தான் ஒத்துக்கோங்க. யாராவது அப்படி ஒத்துக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறத நான் கேட்குறேன். இல்லை நான் அதே மாதிரி நான் கல்யாணம் பண்ணிட்டு நான் ஏமாற்றிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் இல்லை தப்பு பண்ணாதவங்களாம் யாருமே இல்லை அப்படி சொல்லி என்னை திருப்பி சேர்த்துக்கோங்க. இப்படி இப்படியும் என்னால் பேச முடியும், ஆனால் நான் இப்படி பேச விரும்பல. நான் பொதுவாக சொல்கிறது தான். நான் என்ன சொல்கிறேன்னா, தப்புக்கும் துரோகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது பட்டவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு டைம் சான்ஸ் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எத்தனை டைம் சான்ஸ் கொடுத்துருக்கேன்றதை நீங்கள் அவங்கள்ட்டயே போய் கேட்டுக்கோங்க, அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க மனசாட்சிக்கு தெரியும் அது. அதனால தான் நான் திருப்பியும் சொல்கிறேன், இதுக்குள்ளே நான் போக விரும்பலை, என்னைய ஸ்மூத்தாக விட்டுருங்க, நான் என் வழியில் போயிட்டுருக்கேன். அதான் அவங்க கூட மறுபடியும் சேருவீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னோட டேரெக்டான ஆன்சர் என்னென்னா வாய்ப்பே இல்லை. நான் சேரணுன்ற மைண்ட் செட்லேயே இல்லை, சேரவே மாட்டேன். சேர்ந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்காது. மறுபடியும் சொல்கிறேன், அவங்கள நான் குத்தம் சொல்லலை. ஏன்னா என்ன என்னோட மனசு ஒரு மானங்கட்ட மனசு, நான் கண்டிப்பாக குத்தி காமிச்சிட்டே இருப்பேன். லைஃப் நல்லா இருக்காது, அவங்களுக்கு நல்லா இருக்காது. நான் ஹாப்பியாக தான் இருப்பேன், அவங்க என்கிட்ட ஒரு மாதிரி அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நான் அவங்கள வாழ வைக்கணும்னு விரும்பலை. அண்ட் அதான் ரீசன் இதுதான், அவங்கள நான் குத்தி காமிச்சிட்டே இருப்பேன். அதனால எனக்கு அவங்க கூட வாழ விருப்பம் இல்லை. இன்னொரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின் என்னன்னா, இப்போ தனுஷான்னு சொல்லிட்டு உங்க கூட ஒருத்தவங்க நடிக்கிறாங்களே, அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், அண்ட் அவங்க கூட தான் நீங்கள் லைஃப்பை ரன் பண்ண போறீங்களா? இன்னும் நிறைய கேட்டிருக்கீங்க. அந்த கேள்வியெலாம் நான் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கு என்னோட பதில் என்னென்னா, தனுஷான்றவங்க ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எனக்கு ரொம்ப நாளாகவே ஃப்ரெண்டு பழக்கம். அதை தாண்டி இப்போ அவங்களுக்கு எனக்கு என்ன பழக்கம்னா, அவங்க எங்கள் வெப்சீரிஸோட ஒரு ஆர்டிஸ்ட். அதுக்காக வெப்சீரிஸ் பண்ணுறதுக்காக தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. இங்கே எங்களுக்கு வந்து ரூம் எல்லாம் அலாட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட வந்து வசதி கிடையாது. இங்கே வந்திருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நம்ம வீட்டில் தான் தனித்தனியாக செப்பரேட்டாக ரூம் இருக்குது, அவங்க தான் அவங்க தங்கியிருக்கிறாங்க. இப்போ அவங்க மட்டும் வரல, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவங்க மட்டும் வரல, அவங்களோட பிரதர் ஓன் பிரதரும் இங்கே தான் இருக்காங்க. அவங்களும் எங்கள் வெப்சீரிஸோட ஆர்டிஸ்ட். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கே இருக்காங்க. நீங்கள் உங்கள் கண்ணுக்கு வந்து ஒரு பொண்ணு மட்டும் தான் தெரியுதுன்றதுனால அந்த பொண்ணை வந்து ரொம்ப அப்யூசிவாக என்னென்ன பேச முடியுமோ அவங்க இன்பாக்ஸ்லையும் பேசுகிறீங்க அண்ட் கமெண்ட்ஸ்லையும் பேசுகிறீங்க. அவங்களுக்கு நிறைய பேர் என்ன, அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்குன்றதையே மறந்துட்டு நிறைய பேர் பேசுகிறீங்க. இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, அவங்க வந்து வெப்சீரிஸோட ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவங்க அவங்களும் அவங்க தூத்துக்குடியில் அவங்க நிறைய பிரச்சனைகளெல்லாம் தாண்டி தான் ஒரு நம்மளுக்கே தெரியும், நம்ம கிராமத்து சைட்லேருந்து ஒருத்தவங்க வந்து ஆர்டிஸ்ட்டாக வரணும்னா எவ்வளோ கஷ்டம்னு, அதுக்கு எவ்வளோ சொந்தக்காரங்க மத்தியில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஊர்க்காரங்க மத்தியில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அதெல்லாத்தையும் தாண்டி அவங்க நடிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்களும் இந்த மாதிரி பேசும்போது அது அவங்களுக்கு எவ்வளோ சுமையை கொடுக்கணும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி வந்துரு இப்போ வந்துட்டாங்க. இப்போ நம்ம தான் அவங்கள பார்த்துக்கிட்டாக வேண்டிய பொறுப்பு இருக்குது. இதை தாண்டி நாங்கள் வந்து இப்போ என்னென்னா, எங்களோட கோமாளிஸ்ன்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கோமாளிஸ் சேனல்லையும் நான், தனுஷா, அவங்க தம்பி மூணு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதா தான் பிளானு. ஆனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது நீங்கள்லாம் பேசுகிறத பார்த்தா. ஏன்னா எனக்கு லைஃப் முடிஞ்சிருச்சு.
ஏதோ நானும் கல்யாணம் பண்ணிட்டேன், என் வாழ்க்கை இந்த மாதிரி போயிடுச்சு, ஏதோ முடிஞ்சிருச்சு. ஆனால் அவங்களுக்கு இனிமேல் தான் லைஃபே ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் அவங்களையும் இங்கே என் கூட சேர்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ரொம்ப கேவலம் கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சரியான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இது இதே மாதிரி வெப் சீரிஸ்க்கு இன்னொன்று என்ன சொல்கிறீங்கன்னா, அவங்க வந்து எந்த பசங்களோடய வீடியோ பண்ணல, நீங்கள் தான் நிறைய பொண்ணுங்களோட வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையை சொன்னால் நான் அந்த பிரேக்குக்கு அப்புறம் அந்த பிரேக்குக்கு அப்புறம் நான் யார் கூடயுமே வீடியோ பண்ணல. அதை தாண்டி நான் சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வெறும் வீடியோ மட்டும்தான் பண்ணுறேன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அவங்க என்னென்ன பண்ணுறாங்கல்ல என்கிட்ட கேட்காதீங்க, அது அவங்கள்ட்டே கேளுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாதங்க நிறைய விஷயம் இருக்குது. என் ஃபேமிலிக்குள்ளே உங்களுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் நீங்கள் கமெண்ட்ஸ் அந்த அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்திருக்க கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணிங்கனாலே நீங்கள் ஒரு சில உண்மைகள் தெரிஞ்சுக்க முடியும். நான் அதை சொல்ல விரும்பலை. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் ஒரு நாள் பஸ்ட் அவுட் ஆகும்போது தான் என் மனசில் இருக்கிற வேதனை எல்லாமே உங்களுக்கு புரியும். நான் உங்கள்கிட்ட சிம்பிளாக சொல்கிறது, நான் வீடியோ மட்டும் தான் பண்ணுறேன். அவங்க எனக்கு ஆர்டிஸ்ட்டு, ஆர்டிஸ்ட் கூட நான் வீடியோ பண்ணுறேன். என்னோடய ப்ரொஃபஷனுக்காக நான் வந்து இப்படி தான் இருந்து ஆகணும். இது வந்து உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு தப்பாக தெரியுது. இதில் வேறு ஒரு சில கமெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இவ்வளோ நாளாக நான் உங்கள் சப்ஸ்கிரைபரு, இவ்வளோ நாளாக எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. அவங்க கூட யார் கூடயுமே வீடியோ பண்ணல, நீங்கள் தான் இப்படி வீடியோ பண்ணுறீங்க அப்படின்றது. அப்புறம் அவங்க வந்து இன்னும் தாலி தொங்க போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அதுவும் ரெண்டு மூணு கமெண்ட் பார்த்தேன், தாலியை தொங்க போட்டுட்டு இருக்காங்க உங்களை நினச்சி தான். இவ்வளோ நாளாக அந்த தாலி எங்கே போச்சுன்னு யாருக்கும் தோணல. சரி விடுங்க, அதெல்லாம் நான் பேச விரும்பல. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், அவங்கள பற்றி என்கிட்ட கேட்காதீங்க, என்னைய பற்றி அவங்கள்ட்ட கேட்காதீங்க. எங்கள் எங்களை எங்கள் போக்கில் வாழ விடுங்க. ஸோ தனுஷா பற்றின அப்டேட்ஸ் கேட்டிங்கன்னா, தனுஷா யார் என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான். அவங்க அவங்க லைஃப்ல இருந்து ஒரு ட்ராக் பிடிச்சி போகணும்னு நினச்சாங்க. அந்த ட்ராக்கை உருவாக்கி கொடுக்குறேன்னு சொல்லி அதை உருவாக்கி கொடுக்குறது என் வேலை. அதுக்கான வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் அதுக்கு நடுவில் நிறைய உங்களை மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வர்றதுனால நிறைய ஹர்ட் ஆகுது. உங்களுக்கு இது ப்ரொஃபஷன்னு புரிஞ்சால் ப்ராப்ளம் இல்லை. இதுதான் தனுஷாவுக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப். இதை தாண்டி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் எந்த பொண்ணு கூடயும் வீடியோ பண்ணதில்லை. அதை நான் நிறைய டைமில் பதிவு பண்ணியிருக்கேன். பதிவு பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நீங்கள் ஏன் அப்படி பயப்படுறீங்க, உங்கள் மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோ பண்ண வேண்டியது தானே, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கணும், ஏமாத்தின அவங்களே சந்தோஷமா இருக்காங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ திடீர்னு நான் ஒரு பொண்ணு கூட வீடியோ பண்ண பண்ணேன்னு உடனே அப்படியே மாற்றி பேசுறீங்க. நான் உங்களை எப்படி தான் எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் ஆடியன்ஸ், நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு உண்மையாக இருக்கணும், ஃபாலோவர்ஸ்க்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறதுனால உங்கள் எல்லாரோட பேச்சும் என் காதில் கேட்டுகிட்டே இருக்கு. ஆரம்பத்தில் நான் பண்ண மாட்டேன், பொண்ணுங்க கூட வீடியோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகளை இழந்தேன். அப்புறம் உங்களுக்கே தெரியும், ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா பசங்களும் பொண்ணுங்களும் கம்பைன் பண்ணி பண்ணுற மாதிரி தான் நிறைய ப்ரொமோஷன்ஸ் வரும். அதையும் தாண்டி நிறைய ப்ரொமோஷன்ஸ் பொண்ணுங்களுக்கு மட்டும் தான் வரும்.
அது எப்படின்லாம் உங்களுக்கே தெரியும். காஸ்மெட்டிக்ஸ் தான் நிறைய ப்ரொமோஷன்ஸ் வரும். அதெல்லாம் நான் ஆர்டிஸ்ட் தரோம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாலுமே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால நான் எவ்வளோ பணத்தை இழந்தேன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அது அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து வேற வழியே இல்லாமல் இப்போ அன்பெனும் ஆயுதம் நீயே ட்ராப் ஆனது காரணம் என்ன, நான் என் கையில இருந்து எல்லாத்தையும் விற்று முடிச்சிட்டேன். அதுக்கு மேலே என்கிட்ட கையில் காசு கிடையாது, எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அதனால அன்பெனும் ஆயுதம் நீயே ட்ராப் ஆகி நிற்கிது. இப்போ இதெல்லாம் நான் மறுபடியும் நான் இது பண்ண ஆரம்பிக்கணும்னா என் கையில் காசு வேணும். அந்த மாதிரி காசு வேணும்னா இந்த மாதிரி நான் ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து நடிச்சாதான் முடியும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது எங்களோட ப்ரொஃபஷன் அதை அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நாங்கள் இப்படி சேர்ந்து பண்ணுறோம். அண்ட் இன்னொரு எனக்கு பெரிய கொஸ்டின் மார்க் என்னன்னா, அப்படி ஒரு வேளை நீங்கள் சொன்னதெல்லாம் நான் யோசிச்சிருந்தேன்னா, ஏமாந்து அவங்களே சொன்ன மாதிரி ஏமாந்து அவங்களே சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கும்போது நான் ஏங்க கவலைப்பட்டு நான் இல்லை லைஃப் லாங் அவங்களே நினச்சி நான் கவலைப்பட்டுட்டு அப்படியே இருக்கணும்னு விரும்புறீங்களா? நான் நீங்கள் தான் சொன்னீங்க ஏமாந்து அவங்களே ஹாப்பியாக இருக்காங்க, நீங்கள் ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு. இப்போ நானும் அதே கேள்வி தான் கேட்குறேன். ஏமாத்தின அவங்களே சந்தோஷமா இருக்கும்போது நான் ஏங்க இன்னும் ஒருத்தரையே அவங்கள ஏமாத்தினவங்களே நினச்சிட்டு நான் லைஃப் லாங் வாழணும்னு நினைக்கிறீங்களா?